தேனியை சேர்ந்த சிவனேசன் என்ற வணிகரின் வங்கிக் கணக்கிலிருந்து பல தவணைகளாக இருபத்து நான்கு லட்சம் ரூபாயை மோசடி செய்த வழக்கில் பீகாரை சேர்ந்த அர்ஜுன்குமார் என்பவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தவறுதலாக பதிவிறக்கம் செய்யப்பட்ட கைபேசி செயலியை பயன்படுத்தி வங்கிக் கணக்குகளை முடக்கிய வடமாநில கும்பல் பண மோசடி செய்தது தெரியவந்துள்ளது. வேலூரில் வணிகர் சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மே மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள வணிகர் மாநாடு குறித்து வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகிகளுடன் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா ஆலோசனை நடத்தினார். உதகை அருகே பேரார் பொம்மன் நகரில் தேயிலை பறிக்க சென்ற அஞ்சலை என்ற பெண் வனவிலங்கு தாக்கியதில் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதியில் தேடுதல் வேட்டை நடத்தி வரும் வனத்துறையினர் வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை தேயிலை பறிப்புக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே பீர்ஜேப்பள்ளி கிராமத்தில் வசிக்கும் ராணியம்மாள் என்ற மூதாட்டி இறந்துவிட்டதாக கூறி அவருக்கு சொந்தமான இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை ஒரு கும்பல் அபகரித்துள்ளது. போலி பத்திரம் தயாரித்ததற்கு அதிகாரிகளும் உடந்தை என குற்றம் சாட்டிய பாதிக்கப்பட்டவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தனர்.
இந்த அம்மா பேர் ராணி அம்மான்னு சொல்லிட்டு இந்த அம்மா இறந்து விட்டதாக பொய் சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த அம்மாவுடைய ஒரு ஏக்கரை தொண்ணூத்தோரு சென்ட் நிலத்தை ஒரு திருட்டு கும்பல் அனைத்து போலீஸ் சர்டிஃபிகேட்டும் வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணி பத்திரப்பதிவுத்துறையில் இரண்டு முறை பத்திரப்பதிவுத்துறை செய்து பட்டா சிட்டா எல்லாமே வாங்கி எல்லாமே போலியா தயாரித்து வித்துட்டு இருக்காங்க. அந்த சுற்றுப்பக்க ஒரு பத்து கிராம மக்கள் இன்று அஞ்ச அஞ்சக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். எல்லாரும் போய் நம்ம நிலம் இருக்குதா இல்லைன்னு சர்டிஃபிகேட் தேடுற அளவுக்கு எல்லாரும் ஆபீஸில் தான் இருக்கிறாங்க தவிர யாரும் கூலி வேலைக்கும் போல, எந்த தொழிலுக்கும் போல, எல்லா லேண்டும் என்ன ஆயிருக்குதுன்னு எல்லாரும் தேடுற நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. அதனால அரசாங்கம் உடனடியாக இதை நடவடிக்கை எடுத்து போலி டாக்குமெண்ட் செஞ்சுக்கிற உடனடியாக கைது செஞ்சு இந்த உரிய லேண்டை இந்த அம்மாளுக்கு திருப்பி கொடுக்கணும்.
சென்னையை அடுத்த செங்குன்றம் அருகே விளாங்காடுபாக்கம் கிராமத்தில் புதிதாக மதுக்கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்துள்ள கிராம மக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இங்க வந்து சுத்தி பொ- பொம்பளைங்க ஒன்பது மணி வரையும் வேலை செய்யறாங்க. ஓவர் டைம் செய்யறாங்க. டெய்லி வயசு பிள்ளைங்களும் செய்யறாங்க, கல்யாணம் ஆனவங்களும் செய்யறாங்க. யாரும் வந்து ஒன்பது மணிக்கு மேல வீட்டுக்கு வர முடியாது. இதை ஒ- இந்த கடையை ஓபன் பண்ணா பெண்கள் தனிமையா நடக்கவும் முடியாது. ஏன்னா இது காலி இடம், கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி இருக்குது, காலி இடத்துல தான் இருக்கிறாங்க. அதனால பெண்கள் தனிச்சு வரவே முடியாது. இதுக்கு நாங்க க- கண்டிப்பா கண்டனம் பண்றோம் சார்.
கோவில்பட்டி அருகே கீழ ஈராலில் நடந்து சென்றவர்கள் மீது இருசக்கர ஊர்தி மோதியதில் மூன்று பேர் காயமடைந்தனர். விபத்துகளை தடுக்க மேம்பாலம் அமைக்க கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் தூத்துக்குடி மதுரை நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.